Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா 54வது அதிகாரத்துல 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாது இருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. அல்லேலூயா. திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. திகில் பாருங்க, இந்த திகில் நேற்றைய தினத்தை நாம் தியானிச்சோம், பயமில்லாது இருப்பாய். இன்னைக்கு ஆண்டவருடைய வசனம் உங்களுக்கு நிறைய வருகிறது, திகிலுக்கு நீங்க தூரமாவீங்க. அல்லேலூயா. இந்த திகில் அப்படின்னா சடுதியாய் நம்முடைய வாழ்க்கையில வரும். அல்லேலூயா. திடீர்னு நம்ம நல்லா இருப்போம், திடீர்னு ஒரு கெட்ட செய்தி நாம் கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அந்த திகில் வரும். அல்லேலூயா. ஒரு திகில் வரும். நம்ம நல்லா போய்க்கொண்டே இருப்போம், திடீர்னு மருத்துவர்கள் ஏதாவது நம்மை குறித்து ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அந்த திகில் வந்துடும். அல்லேலூயா. இரவு நேரத்துல சில சொப்பனங்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த சொப்பனங்கள் மூலமாய் நமக்கு திகில் உண்டாகிடும். அல்லேலூயா. அப்போ இந்த திகில் வந்து நம்முடைய வாழ்க்கையில அது ரொம்ப பிரச்சனையை கொண்டு வரும். அல்லேலூயா. நம்முடைய சமாதானத்தை அது கெடுத்துடும். நாம் நிம்மதியா இருக்கும் பொழுதா முடியாது. இந்த திகில் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சந்தோஷத்தை எடுத்துரும். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறார், இந்த திகிலுக்கு நீங்க தூரமாவீங்க. அல்லேலூயா. அது உன்னை அணுகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ இந்த திகிலுக்கு நாம் தூரமாகணும் அப்படின்னா எப்போ நாம் இந்த திகிலுக்கு நாம் தூரமாவோம் கேட்டீங்கன்னா, அந்த ஏசாயா 54:13 சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அல்லேலூயா. அப்போதுதான் இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. அப்போ இந்த போதனைகள் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் நீங்க பாருங்க. அல்லேலூயா. இந்த போதனைகளை நாம் கேட்கும் பொழுது, கர்த்தருடைய உபதேசங்களை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இந்த திகில் என்கிற ஒன்று இருக்கவே இருக்காது. நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சடுதியான செய்தி, ஒரு பேட் நியூஸ் நாம் கேட்க மாட்டோம். இரவுல வருகிற சொப்பனங்கள் நம்மளை கலங்கடிக்க முடியாது, நம்முடைய வாழ்க்கையில திகிலை கொண்டு வர முடியாது. சடுதியான ஆபத்துகள், விபத்துகள் நம்முடைய வாழ்க்கையில வராது, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வராது. நமக்கு இந்த திகில் இருக்கவே இருக்காது. அல்லேலூயா. யாருக்கு கேட்டீங்கன்னா உபதேசத்தை கேட்கிறவர்கள், கர்த்தருடைய வசனத்தை யாரெல்லாம் உட்கார்ந்து கேட்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாம் ஒரு பேர் அமைதி இருக்கும். அவங்க வாழ்க்கையில இந்த திகில் என்கிற ஒன்று இருக்காது. அல்லேலூயா. பாருங்க, இந்த திகிலை குறிச்சு யோபு பக்தன் சொல்லுகிறார் பாருங்க. யோபு 1:14 அவர் சொல்றாரு, திகிலும் நடுக்கமும் என்னை பிடித்தது, என் எலும்புகள் எல்லாம் நடுங்கினது. இந்த திகில் வரும்பொழுது எலும்புகள் எல்லாம் நடுங்குச்சான் அவருடைய வாழ்க்கையில. எப்போ அவருக்கு திகில் வந்தது பாருங்க, நல்லா இருக்கிறாரு. ஒரு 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 மனுஷன் ஓடி வந்து யோபு இடத்துல சொல்றான், உன்னுடைய ஒட்டங்கள் எல்லாம் அழிச்சு போட்டுட்டாங்க அப்படி சொல்லும் பொழுது அந்த யோபுக்கு திகில் வருது.
மறுபடியும் இன்னொரு ஒரு மனுஷன் ஓடி வரான், உடைய 10 பிள்ளைகளும் அவங்க இறந்து போயிட்டாங்க சொல்லும் பொழுது அவருடைய வாழ்க்கையில திகில் வருது. அல்லேலூயா. இப்படி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அவன் கேட்கிற அந்த கெட்ட செய்தியின் மூலமா அவருடைய வாழ்க்கையில திகில் வரும்பொழுது அவருடைய எலும்புகள் எல்லாம் நடுங்கிட்டான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைங்களே, உங்க வாழ்க்கையில இந்த திகில் இருக்காதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க கர்த்தருடைய வசனத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்கிற ஆளா இருப்பீங்கன்னா, தேவனுடைய வசனத்தின் மேல நீங்க பிரியமா இருப்பீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அந்த திகில் இருக்காது. உங்க பிள்ளைங்க கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில திகில் வராது. அவர்கள் மூலமாய் உனக்கு திகில் வராது. உங்க கணவர் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா நீங்க கர்த்தருடைய வசனத்தை அவர்களுக்கு போதிப்பீங்க அப்படின்னா அவங்க மூலமாய் உனக்கு திகில் வராது. அல்லேலூயா. ஆகினால் உங்க பிள்ளைகளுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்களுடைய கணவன்மார்களுக்கு, உங்க மனைவிமார்களுக்கு நீங்க கர்த்தருடைய வசனத்தை போதிங்க, டீச் பண்ணுங்க. அப்போ உங்க வாழ்க்கையில அந்த திகில் இருக்காது. அல்லேலூயா. நீங்க பாருங்க, நீதிமொழிகள் 3 நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. நீதிமொழிகள் 3ல 24, 25 நான் வாசிக்கிற பாருங்க. நீ படுக்கும் பொழுது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக் கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாய் இருக்கும். சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பாழ்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். சடுதியான திகில். அல்லேலூயா. யாருக்கு இந்த சடுதியான திகில் வராது? யாருக்கு படுக்கும் பொழுது நித்திரை இன்பமா இருக்கும் கேட்டீங்கன்னா, 3 அதே நீதிமொழிகள் 3:1 சொல்லுகிறது, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. எந்த இருதயம் கர்த்தருடைய வசனத்தை காக்குதோ, எந்த செவிகள் கர்த்தருடைய போதகத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு படுக்கும் பொழுது நித்திரை இன்பமாய் இருக்கும். அவங்க வாழ்க்கையில சடுதியான பாழ்கடிப்பு வராது, அவங்க வாழ்க்கையில சடுதியான திகில் வராது. அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில திகில் இருக்கக்கூடாதா? நீங்க கர்த்தருடைய போதகத்தை கேட்கணும், கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்கணும். சண்டேஸ் மாத்திரம் சர்ச் போயிட்டு வசனத்தை கேட்டு வர்றது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு வசனம் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ள கர்த்தருடைய வசனம் நமக்கு போதுமானதா இருக்கிறது. அப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நீங்க கேட்கும் பொழுது இந்த திகில் உங்க வாழ்க்கையில் இருக்காது. இந்த திகில் உங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தருவார். கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு ஒரு பேர் அமைதியை தரும். அல்லேலூயா. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.